வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது என்ன புலோசன். இப்போ நம்மகிட்டே காய்ச்சிருக்கு. என்ன பாருங்கள், இது பழம். ஆக்சுவலாக வந்து இது பழம், காய் வந்து பச்சையாக தான் இருக்கும். நான் இருக்கு பாருங்கள். இந்த புலோசன் வளர்க்குறது வந்து ஆக்சுவலாக ஈஸி தான். புலோசனை பொறுத்தளவில் ரம்புட்டான் மாதிரி பெரிய மரம் கிடையாது, இது கட்டை மரம் தான், ஷார்ட் வெரைட்டி தான். பழம் என்ன பாருங்க, பார்க்குறதுக்கும் அப்படி அந்த குங்குமப்பூ மாதிரி பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல டேஸ்ட்டாக உள்ளதும், அதாவது ரம்புட்டானை விட ஒரு மூணு நாலு மடங்கு ஸ்வீட் உள்ளது தான் இந்த புலோசன். புலோசன் என்னென்னா பழுத்துட்டுனா ஒரு ரெண்டு நாளுக்குள்ளே நம்ம அதை பறித்தாலும் ரெண்டு நாளைக்குள்ளே நம்ம அதை சாப்பிட்றணும். இல்லைன்னா உள்ளே உள்ள இது வந்து ஒரு மாதிரி குழு குழு குழுன்னு ஆயிரும், அப்புறம் டேஸ்ட் இருக்காது. ஆனால் ரம்புட்டான் அப்படி இல்லை, ஒரு ஒன் வீக் வரை நம்ம வச்சு சாப்பிடலாம், அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் பட்டிங் பிளான்ட். பட்டிங் பிளான்ட்டில் உள்ள வித்தியாசம் என்னென்னா, சீடில் முளைக்கிறதுக்கும் பட்டிங் பட்டிங்கில் உள்ளதுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். இது எல்லாமே அழகாக இப்படி உடஞ்சி வந்துடும். சீடு பிளான்ட்லேயும் இது உடஞ்சி வந்துடும். ஆனால் விதை தனியாக வராது. என்ன இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஜெல் பகுதி இப்போ நான் கடிச்சேன்னா டேஸ்ட்டு ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். என்ன இருக்குது பார்த்தீங்களா? விதை தெரியுதா? இது தனியாட்டே வந்துடும். ஆனால் சீடில் முளைச்சதில் எதுவுமே வராது. சீடு அதே மாதிரி ஒட்டு ஒட்டு பழைய பழைய காலத்து இந்த ஒட்டு ரகம்லாம் சொல்லுவாங்கல்ல, ஒட்டு அந்த ஒட்டு ரகங்கள்லாம் விதை தனியாக வராது. இது விதை அழகாக தனியாக எடுத்துடலாம். அந்த ஃப்ளஷ் வந்து விதையோடி வேஸ்ட்டே ஆகாது. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த பழம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? புலோசன்லாம் மார்க்கெட்டுக்கு வரவே செய்யாது, இப்போ தான் வந்து வந்திருக்கவே செய்யாது. இதெல்லாம் கரெக்டாக மூணு வருஷத்தில் காய்க்கும். ஆனால் இதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி. அதாவது இதை நடவு பண்ணும்போதே அதுக்கு அதை நம்மகிட்ட அந்த பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு நாங்கள் இதுக்குள்ளே எல்லா இதுவும் சொல்லி தான் கொடுப்போம். அதே மாதிரி அதுக்குள்ளே அது சம்மந்தப்பட்ட உரங்கள் இருக்குது. அது ராக் பாஸ்பேட்னது இயற்கையாக கிடைக்கிது தான். ஆனால் அது சாக்குலெல்லாம் அடைச்சி வரும்போது அதை வந்து chemical chemical name rock rock phosphate, but வந்து அது இயற்கையான உரங்கள் தான். அந்த மாதிரி நிறைய உரங்கள் அதுக்கு போட்டு தான் நம்ம அதை வளர்க்க முடியும். நினச்ச உடனே சா சாதாரண மரங்கள் மாதிரி நம்ம வச்சு வளர்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி என்ன பார்த்தீங்களா புலோசனில் இதெல்லாம் இந்த ஸ்டேஜ் மரங்கள்னா இது இதிலே ஒரு ஒரு இது வந்து பழுத்துட்டு இந்த அதாவது இந்த மாதிரி பட்டிங் நம்மகிட்ட ஒன்லி பட்டிங் பிளான்ட் தான் உண்டு. நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த சீடு சீடில் முளைச்சதெல்லாம் விலை குறைச்சி கொடுப்பாங்க. ஆனால் பட்டுக்கும் சீடுக்கும் உள்ள வித்தியாசம் இது. நான் ரம்புட்டான் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி பட்டிங் பிளான்ட்டு, அதாவது இந்த புலோசன் வந்து பி ஃபிஃப்டீன், அதாவது புலோசன் பதினஞ்சு. ஏன்னா இது வந்து பதினஞ்சு பழம் வந்து ஒரு கிலோ வாருது, அதனால தான் இதை பி ஃபிஃப்டீன்றது. ஸோ இந்த மாதிரி புலோசன் பிளான்ட் வேணும்னா புலோசனில் நமக்கு சின்னது இருக்குது, மீடியம் இருக்குது, இந்த மாதிரி பெரிய பிளான்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வேணும்னா இந்த வீடியோவில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.